வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியலில் என்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்ன நடக்குதுன்னா, ஒரு வழியாக நம்ம மல்லி வாழ்க்கையில் என்னென்ன ஆசைப்பட்டாங்களோ எல்லா விஷயமும் இப்போ போயிட்டுருக்க எபிசோடில் நடக்குதுங்க. நம்ம டைரக்டருக்கு என்னாச்சுன்னு தெரியல. திடீர்னு பார்த்தா ஒரு எபிசோடு ஒரு ஒரு வீக் ஃபுல்லாக மல்லியை வச்சு செஞ்சு செஞ்சு செஞ்சுட்டாங்க. இந்த வீக் ஃபுல்லாக ராஜேஸ்வரியை வச்சு செய் செய்ன்னு செய்கிறாங்க. ஏன் எதனாலன்னு எனக்கும் புரியலைங்க. ஒரு வேளை எல்லாரும் டைரக்டர் திட்டினோடனே டைரக்டருக்கு ஏதாவது ஏதாவது மூடு மாறிடுச்சா என்னன்னு தெரியல. ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் மல்லி சீரியலில் வேறு என்ன நடக்க போகுது, சுவாரஸ்யமாக போகுது அப்படின்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராஜேஸ்வரி வந்து மல்லிக்கு வேலைக்காரியாகவும் நடிச்சாச்சு, வேலைக்காரி மாதிரியும் வேலை செஞ்சாச்சு. ரெண்டாவது மல்லிக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே செஞ்சு கொடுக்குற அளவுக்கு ரொம்ப கேவலமான ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க ராஜேஸ்வரி. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? எல்லாம் நம்ம ஆஃபீஸர் தாங்க. ஆனால் இதில் ஒரு சந்தேகம் என்னென்னா, ஆஃபீஸர் உண்மையிலே ஆஃபீஸராக வந்தாங்களா, இல்லை நம்ம பெரியம்மா இதுவும் செட்டப் பண்ண செட்டப்பா, இல்லை விஜய் பண்ண செட்டப்பா, இது எனக்கு புரியலைங்க. ஒரே கன்ஃபியூஷனில் இருக்குது. மல்லி திரும்ப வரணும்னு சொல்லிட்டு பெரியம்மா பண்ண வேலையா இல்லை விஜய் பண்ண வேலையா இதுன்னு தெரியல. அந்த ஆஃபீஸரை கேட்டால் தான் உண்மை என்னன்னே தெரியுங்க. ஏன்னா எனக்கு லைட்டாக இடிச்சிட்ருக்கு. கரெக்டாக மல்லி போனாங்க, ஆஃபீஸர் வந்தாங்க, ஓகே, அதெல்லாம் ஓகே தாங்க. நடக்கிற எல்லா விஷயமும் மல்லிக்கு பா சாதகமாக இருக்குது, ராஜேஸ்வரிக்கு பாதகமாக இருக்குது. அப்படின்றப்போ இதில் எதுவும் உள்குத்து இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க வியூவர்ஸ்? மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மல்லி விஜய் கூட டான்ஸு ஹாஹா ஓஹோ பல்லே பல்லேன்னு ஆடிட்டு இருக்காங்க. ஏன், எதனால், எதுக்கு இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு கேட்குறீங்களா? எல்லாம் ஒரு காரணம் தாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்மளோட ஆஃபீஸர். அவங்களால தான் இப்போ இவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்மணி மல்லிக்கு வந்துட்டு கால் பண்ணுறாங்க. ஏன்னா கண்மணியும் மல்லியும் ஆல்ரெடி ஃப்ரெண்டுங்க. ஸோ கால் பண்ணி இந்த மாதிரி தான் அப்படின்ற விஷயத்த சொல்லிடுறாங்க. அப்படி என்ன இந்த மாதிரினா அது எந்த மாதிரி அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் அந்த நர்ஸு பொண்ணுக்கிட்ட காசு கொடுத்து எல்லா வேலையும் செஞ்சாங்க. கம்ப்யூட்டரில் இருக்கிற சிஸ்டமில் ப டேட்டாவில் எல்லாத்தையும் உங்கள் நம்பரெல்லாம் ஏற்றுனது அவள் தான். அவள் தான் தப்பான கால் பண்ணி கரெக்டாக நீங்கள் வீட்டுக்கு போகிறப்போ அதில் மாத்திரை உங்கள் பேக்கில் போட்டு எல்லாத்தையும் பண்ணவ அவள் தான். இது எல்லாமே மாட்டிக்கிச்சு. ஆஃபீஸில் ஏறிச்சு, எங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஆஃபீஸில் இந்த விஷயம் தெரிஞ்சு பெரிய பிரச்சனை, ரணகலம் வதகலம் எல்லாமே ஆயிடுச்சு. ஸோ மல்லி உங்களுக்கு ஃபேவராக தான் எல்லாம் இருக்குது. நீங்கள் கிளம்பி ஹாஸ்பிட்டலில் வாங்க, உங்களுக்கு தேவையான எல்லா ப்ரூஃபும் ஃபுட்டேஜ் வீடியோ எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறேன். வீட்டுக்கு போய்ட்டு வச்சு செஞ்சுருங்க தக்காளி அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம மல்லி oh I see okay I will come அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்பி போயிட்டுருக்காங்க. எங்கடா போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு? நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு. ஆமாங்க, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இதுக்கப்புறம் அந்த நர்ஸு பொண்ணை கிளி கிளி கிழிப்பாங்களா, இல்லை அமைதியாக ஃபுட்டேஜ் வாங்கிட்டு வந்துடுவாங்களா, இல்லை அந்த ஹாஸ்பிட்டல் மேலே கேஸ் போடுவாங்களா அப்படின்ற நிறைய கேள்விகள் குழப்பங்கள் எனக்கு இருக்குது. அப்படி ஒரு வேளை கேஸ் போட்டாலும் நல்ல விஷயம் தாங்க. ஹாஸ்பிட்டலோட ரெப்புடேஷன் டேமேஜ் ஆகிடும், பேர் கட்டுன்றதுனால என்ன பண்ணுவாங்கன்னா மல்லிகிட்ட கெஞ்சுவாங்க. அப்படி கெஞ்சுறப்போ ஒரு மூணு லட்சத்தை எடுத்துங்க வையே கேஸ் வாபஸ் வாங்குற அப்படின்னு நம்ம மல்லி சொன்னால் கிளாஸாக இருக்கும். அவ்வளோதாங்க, மல்லிக்கு ஈஸியாக மூணு லட்சம் வந்துருச்சு. ராஜேஸ்வரி சொன்ன ஒரு சின்ன தப்பால் மல்லிக்கு மூணு லட்சம். ஓ சூப்பர் இல்லை, இப்படிலாம் பண்ணணும் என்ன நடக்கணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் டைரக்டர் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டார்.
ஸோ இப்படி தான் போக போகுது. இன்னொரு விஷயம் கூட கேட்கலாம், இன்றைக்கி ஏன்டா இந்த மாதிரி இருக்குது, நேற்று வீடியோ போடல, இன்றைக்கி என்னடானா இப்படி வீடியோ போட்டிருக்கேன் என்ன கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒன்று மல்லியை வச்சு செஞ்சு கண்டென்ட் என்ன பேசுறதுன்னே தெரியாமல் அரைச்சமாகவே அரைக்கி விட்டுறாங்க. இல்லைனா ராஜேஸ்வரி செய் செய்யும் செஞ்சு அதே அரைச்சமாகவே அரைக்கி விட்டுறாங்க. கொஞ்சம் இப்படி அப்படி கேப் விட்டாதாங்க கண்டென்ட் நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி வீடியோ போட்டு எனக்கும் அழுத்து போச்சு. ஸோ அதனால் இந்த ஒரு வீடியோவை நிப்பாட்டிக்கலாம், இதுக்கப்புறம் நல்ல கண்டென்ட் வந்தால் போடலான்னு ஒரு முடிவு இறங்கிட்டேன். இது எல்லாத்துக்கும் காரணம் யார் தெரியுமா? நம்ம மல்லி தாங்க. ஏன்னா மல்லி இப்போ வர வர க்யூட்டாக அழகாகிட்டே போயிட்டுருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சால் என் பொண்டாட்டி எதை எடுத்து அடிப்பான்னு தெரியாது. ஸோ அவளுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது. ஸோ அதனால் பொண்டாட்டி பயந்தவன் ஆம்பளே இல்லை, பயப்படாதவன் மனுஷனே இல்லை. ஓகேங்களா? ஸோ இதுதான் வாழ்க்கை, இதுதான் யதார்த்தம், இதுதான் நித நித நட நிதர்சனம். நானும் தமிழ் கற்றுக்கலான்னு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் பிறந்துட்டு தமிழ் தெரியலனா கேவலமாக இல்லை. அப்போ இங்கிலீஷ் தெரியுமான்னு கேட்குறீங்களா? சுத்தமாக தெரியாது. அதனால தான் தமிழையாவது உருப்படியாக கற்றுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். மூணாவது விஷயம் என்னென்னா, டைம் ஆயிடுச்சு, நான் வேலைக்கு போகிறேன். நண்பர்களே, மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்கள். பாய்.